கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்காக ஓமந்தூரார் வளாகத்திலிருந்து கலைஞர் சமாதி வரைக்கும் நடந்தார். அந்த நடையிலேயே அவர் வந்து அதை முறியடிச்சிட்டார், டோட்டலாக முறியடிச்சிட்டார். ட்ரெட்மில்ல அதே மாதிரி தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு ஆள். அவருடைய உடல்நிலைன்றதை அவர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. அவர் ஜிம் போஸ்டர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த விமர்சனங்களை எல்லாத்தையும் அவர் ஃபாரினுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவர் இதை முறியடிச்சிட்டார். இவங்க வந்து ஜிஎஸ்டி போட்டு ஃபுல்லாக அடித்ததுனால திருப்பூரில் இருக்க சின்ன சின்ன இண்டஸ்ட்ரி கூட பங்களாதேஷுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு பங்களாதேஷ் கிரைசிஸ் வந்தோடனே அங்கேருந்து இங்கே திரும்பி வருது. ஒரு மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மீட்டை வந்து நடத்தி அதை அந்த சர்க்கிளை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்த கட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அவர் போறார். ஒரு முதல்வர் அங்கே போறானா, அங்கே தீவிரவாத அணிகள் இருக்குதான், இந்தியாவுடைய நன்மதிப்பை கெடுத்துருவாங்களாம். என்னையா பிதற்றல் இது? துணை முதல்வர் பதவியே வந்து ரெண்டா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஒன்று வந்து senthil balaji வர்றதுக்காக துணை முதல்வர் அப்படின்ற ப்ரொமோஷனையும் தள்ளி வைக்கிறார் ஸ்டாலின். Annamalai க்கு ஒரு சைடு திமுக சப்போர்ட்டு, ஒரு சைடு அதிமுக வேலுமணி சப்போர்ட்டு. ரெண்டு கட்சியும் ஆதரிச்ச வேட்பாளர் வந்து Annamalai. அப்ப யோசிச்சு பாருங்க, அப்ப அது senthil balaji எப்படி முறியடிச்சிருப்பாப்புல. ஸ்டாலின் இல்லாதப்ப யாரு அப்படின்றத வந்து அமைச்சரவையே தீர்மானிச்சிருச்சு.
யார் யாரையெல்லாம் சந்திக்க இருக்கு?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் Haseef. இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர் Haseef அவர்களே.
தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அமெரிக்க சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இந்த பயணம் தொடர்பான அறிவிப்பு வெளியானதிலிருந்தே வந்து பாஜக பாஜக ஆதரவாளர்கள் இந்த பயணம் அப்படின்றது முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அல்ல அப்படின்ற மாதிரி பல்வேறு கதைகளை வந்து அவங்க அளந்துகிட்டு இருந்தாங்க. இந்த பயணம், இந்த நோக்கம், அதாவது அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது, அந்த நோக்கத்தை வந்து இந்த பயணம் முறியடிக்குமா?
பாஜக ஆதரவாளர்கள் சொல்றது என்னன்னா, ஒரு யூடியூப் கூட பார்த்தேன், ஒருத்தர் வளரிட்டு இருந்தார். அதாவது முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை, அந்த உடல்நிலையை சரி செய்ய அவர் தனிப்பட்ட முறையில் பயணம் மேற்கொண்டால் நிறைய செலவாகும், அதனால் அவர் அரசாங்க செலவில் செல்கிறார், அமெரிக்காவில் அவர் சிகிச்சை மேற்கொள்கிறார், அப்படின்றது மாதிரி அவங்களோட விஷயம் வந்தது. இன்னொரு மேதாவி ட்விட்டரில் பதினேழு நாள் ரெண்டே ரெண்டு சிட்டிக்கு தான் போகிறாரு அவர், சான் பிரான்சிஸ்கோ சிகாகோ ரெண்டு சிட்டிக்கு தான் போகிறாரு அவர் அப்படின்னு அவர் அவர் அந்த மேதாவி ட்விட்டரில் பேசியிருந்தார். முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற அந்த பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் அவர் அமெரிக்கா போகிறார் அப்படின்றது வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்காக அவர் வந்து ஓமந்தூரார் வளாகத்திலிருந்து கலைஞர் சமாதி வரைக்கும் நடந்தார். அந்த நடையிலேயே அவர் வந்து அதை முறியடிச்சிட்டார், டோட்டலாக முறியடிச்சிட்டார். அவருக்கு இருந்ததா சொல்லப்படுற பார்க்கின்சன், அவருக்கு இருந்ததா சொல்லப்படுற கோவிட் ஆஃப்டர் எஃபெக்ட், ரெண்டு முறை கோவிட் பாதிக்கப்பட்டவர் அவர், அந்த ரெண்டு முறைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆஃப்டர் எஃபெக்ட் அது, அதுக்கப்புறம் இதயத்தில் இருந்ததா சொல்லப்படுற ஒரு இது, அப்புறம் இன்னொன்று என்னென்னமோ கதை கட்டிட்டு இருந்தாங்க, ரத்தத்தை போய் மாற்றுவார் ஃபாரின்லலாம் கதை கட்டினானுங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஒருத்தர் மூணு கிலோமீட்டர் பர்ஃபெக்டாக வாக் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். வாக்கிங் வந்து எவ்ரிடே நீங்கள் ஆஃப் அன் அவர் பண்ணீங்கனாலே உங்களுடைய ஹார்ட் பீட்டும் உங்களுடைய ப்ரெஷரும் வந்து நார்மலாக இருக்கும். இவர் வந்து வாக்கிங்கில் மண்ணை, இவர் டோட்டலாக கோவிடில் பாதிக்கப்பட்டிருக்கும் போதே அவர் வந்து காவேரி ஹாஸ்பிட்டல் மேலே தளத்தில் வாக்கிங் போயிட்டு இருந்தார். ட்ரெட்மில்ல அதே மாதிரி தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு ஆள். அவருடைய உடல்நிலைன்றதை அவர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். அவர் ஜிம் போஸ்டர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜிம் போஸ்டர்ஸ் அவரால் கண்டினியூவாக பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சீக்வன்ஸ் இருந்தாலும் வாக்கிங் அவர் விட்டதே கிடையாது. அதனால தான் அவர் நடந்து காமிச்சார். ஸோ உடல்நிலை சரியில்லாததுனால் சொந்த ப காசில் செல்லாமல் முழுக்க போகிறாரு, ரெண்டு சிட்டிக்கு மட்டும்தான் போகிறாரு அப்படின்ற மாதிரி இந்த விமர்சனங்களை எல்லாத்தையும் அவர் ஃபாரினுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவர் இதை முறியடிச்சிட்டார் டோட்டலாக. அவர் ஃபாரின் வந்து இதை விட அதிகமான டேஸ் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காரு அவர். ரொம்ப ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தான் அவர் போகிறாரு. பயணங்களுக்கான விஷயங்கள், அதுக்கு முன்னாடி தயாரிப்புகள், நிறைய விஷயங்கள் இதில் நடந்தது. ஸ்டாலினோட கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆப்பிள் ஃபோனோட ஃபுல் மேனுஃபேக்சரிங் ஹப் வந்து இந்தியா. இப்போ கூகுளோட பிக்சல் ஃபோன் அதோட மேனுஃபேக்சரிங் ஹப் இந்தியா. ஏற்கனவே ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியோட ஹப் வந்து டெட்ராய்ட் ஆஃப் இந்தியா வந்து தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு.
கலைஞர் வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் சும்மா இருந்த லேண்ட் அது எனக்கெல்லாம் நல்லா தெரியும். நைன்டி சிக்ஸ்லலாம் சும்மா கிடந்தா எவனும் போகவும் மாட்டான், அந்த ஊருக்கெல்லாம் வழியே கிடையாது. பரந்தூர்னு சொல்கிறாங்களே, இப்போ ஏர்போர்ட் வரப்போகுது, அந்த ஊருக்குள்ளெல்லாம் போகவே முடியாது, ஒத்தடி பாதையில தான் போகணும். அந்த மாதிரி இருந்த லேண்டை வந்து முழுக்க முழுக்க இண்டஸ்ட்ரியல் ஹப்பா வந்து கலைஞர் மாற்றி போகிறாரு. இவர் ஏற்கனவே வந்து துபாய், சிங்கப்பூர், ஜப்பான், ஸ்பெயின் நாலு நாடுகளுக்கு போகிறாரு. அது இல்லாமல் முதலீட்டாளர்கள் மாநாடு ஒன்றையும் சென்னையில் நடத்துகிறார். இந்த சென்னையில் நடத்தக்கூடிய இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் வந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுறது அவர் ஃபாரினுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மீட்டை வந்து நடத்தி அதை அந்த சர்க்கிளை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்த கட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அவர் போகிறார்.
ஸோ அவர் போறதுக்கு முன்னாடி இதற்கான பதிலை சொல்லிட்டாரு இவங்களுக்கெல்லாம். இப்போ இப்போ இந்த பயணத்தினுடைய நோக்கம் என்ன?
இந்த பயணத்தோட நோக்கம் கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா குஜராத், மகாராஷ்டிரா, அப்புறம் யூபி. இப்போ சமீப காலங்களில் யூபி, டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நொய்டா அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் சென்னை தான் வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியோட ஹப்பாக இருந்தது. ஏன்னா அது கலைஞர் அவர் தான் வந்து டைடல் பார்க்லேருந்து எல்லாத்தையுமே கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்ததோட விளைவு தான் சென்னை வந்து சாஃப்ட்வேரில் வந்து பெரிய அளவுக்கு பூம் ஆக ஆரம்பிச்சு. பட் காம்படிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வந்துருச்சு, ஹைதராபாடும் பெருசாக கேடி ராமாராவ்னு சந்திரசேகர் ராவோட மருமகன், அவரை வந்து ஸ்பெஷல் ப்ரோக்ராம் அமைச்சராக போட்டு அவர் பெரிய அளவுக்கு கொண்டு வந்தார். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாமே வந்து ஹைதராபாத்துக்கு மூவ் ஆக ஆரம்பிச்சு. இது பெங்களூர் ஹைதராபாத்து தாண்டி இப்போ காம்படிட்டிவ்னா மோடியுடைய கவர்மெண்ட்டில் அவங்க பண்ண ஒர்க் என்னென்னா U P and Gujarat and Maharashtra இங்கே வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எஃப்டிஐ வந்து நிறைய ஃப்ளோ ஆகுது. இப்போ இந்த எஃப்டிஐயோட ஃப்ளோ வந்து தமிழ்நாட்டுக்கு வரல. ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஃப்ளோ வந்து பெரிய அளவுக்கு வரல. நம்மளும் வந்து அவன் இண்டஸ்ட்ரியலைஸ்டு ஸ்டேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவும் தமிழ்நாடும் தான் இண்டஸ்ட்ரியலைஸ்டு ஸ்டேட்ஸ்.
ரைட்டுங்களா? இவங்க வந்து ஜிஎஸ்டி போட்டு ஃபுல்லாக அடித்ததுனால திருப்பூரில் இருக்க சின்ன சின்ன இண்டஸ்ட்ரி கூட பங்களாதேஷுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு பங்களாதேஷ் கிரைசிஸ் வந்தோடனே அங்கேருந்து இங்கே திரும்பி வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய அந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருக்குது அப்படின்ற அடிப்படையில் தான் அவர் ஃபாரினுக்கு போகிறாரு, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அட்ராக்ட் பண்ண.
சரி, அங்க அவருடைய சந்திப்புகள் யார் யாரையெல்லாம் சந்திக்கிறது?
அவர் வந்து சுந்தர் பிச்சையை வந்து சந்திக்கிறார், அந்த ப்ரோக்ராம் கூகுளோட சிஇஓ அவரை சந்திக்கிறாரு.
கூகுளினுடைய.
மற்றும் ஒரு கிட்டத்தட்ட பத்து நாட்கள் செப்டம்பர் டூ டு டுவெல் அவர் வந்து மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் லீடர்ஸை பர்சனலாக மீட் பண்ணுறார். எப்படி நம்ம அந்த மார்க்கெட்டிங் ரெப் வேலை செய்யும்போது ஒவ்வொருத்தரையும் போய் பார்த்து சார் எங்கள் ப்ராடக்டை வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி ஒரு சீஃப் மினிஸ்டரே போய் உக்காந்து ஒரு பத்து நாட்கள் கண்டினியூஸாக வந்து இண்டஸ்ட்ரியல் லீடர்ஸை மீட் பண்ணுறார். அதில் முக்கியமானவர் வந்து சுந்தர் பிச்சை. அவர் வந்து தமிழ்நாட்டை நேட்டிவாக கொண்டு வர, அந்த மாதிரி நிறைய பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க இருக்காங்க. முழுக்க முழுக்க அங்கே வந்து இவரோட ப்ரோக்ராம்ஸ் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுறது வந்து அயலக அணி, அயலக தமிழர்கள், தமிழகத்தை பூர்வீகம் பூர்வீகமாக கொண்ட தமிழர்கள், அப்புறம் புலம்பெயர் தமிழர்கள், ஈழம், இவங்க தான் வந்து இந்த விசிட்டை வந்து முழுக்க முழுக்க அவங்க தான் ஹேண்டில் பண்ணிட்டு கொண்டு போகிறாங்க. திமுகவுடைய அயலக அணி தான் அதை ஹேண்டில் பண்ணுது. அதை தான் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார்.
ஆமா, அந்த கேள்விதான் நான் கேட்கலாம்னு நினைச்சேன். அயலக அணி அப்படின்னு சொல்றோன்னு இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க, திமுக தன்னுடைய கருத்துக்களை உலகம் முழுவதும் பரப்புது, இது ஒரு டேஞ்சர், இது ஒரு தீவிரவாத ரேஞ்சுக்கு பேசிட்டு இருந்தாங்க.
அதாவது தீவிரவாதம்னே சொல்லியிருக்காங்க, தீவிரவாதிகள் இவங்க. ஏன்னா இவங்க பெரியாரே அண்ணாவையும் பேசுறாங்க.
பெரியார் மிகப்பெரிய தீவிரவாதி.
யாருக்கு தீவிரவாதி அவர்? மிகப்பெரிய தீவிரவாதி பெரியார்னா இந்துத்துவத்துக்கு பேசுறவனும் இந்துத்துவம் தானே. இந்துத்துவத்துக்கு மிகப்பெரிய தீவிரவாதி பெரியார். ஆமா ஆமாய்யா, இந்துத்துவத்துக்கு மிகப்பெரிய தீவிரவாதி பெரியார், ரைட்டா? அந்த பெரியாரோட ஒளி பாஞ்சதுனாலதான் சங்கராச்சாரிய ஜெயிலுக்கு போனான். கொலை பண்ணா உடல ஜெயிலுக்கு போட்ட, ஜெயிலுக்குள்ள போட்டது ஒரு பாப்பாத்தி தானே உன்னை ஜெயிலுக்குள்ள போட்டுச்சு. அதுக்கு காரணம் தந்தை பெரியாரோட ஒளி தானே. அப்ப அது உங்களுக்கு மடத்திலேயே கை அடிமடியிலேயே அவளோட அடிமடியிலேயே கை வச்சுட்டா அப்படின்னா அது தீவிரவாதமோ இல்லையோ? நம்மள மாதிரி அபிஷ்டுக்கள் வந்து இவங்க சனாதனத்துல இருக்கக்கூடிய நம்மள மாதிரி ஆட்கள், ரைட்டா, சூத்திரர்கள், பஞ்சமர்கள், இவங்க என்னென்ன லாங்குவேஜில் சொல்றாங்களோ அது சில பேர்களை வெளியே கூட சொல்ல முடியாது. அதுவே தப்புன்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய சாதி பேர்களை வச்சு நம்மளை கூப்பிட்டு கொன்று சனாதனத்தை கொண்டு வந்து பண்ணாங்களா? இதெல்லாம் எதிர்த்து பெரியாரோட கருத்தையும் அண்ணாவுடைய கருத்தையும் பேசக்கூடியவங்க தான் அயலக அணி.
சரி, நான் கேட்குறேன், திமுகவுக்கு அயலக அணி இருக்கு, பாஜகவுக்கு இல்லையா? கேரளால இருக்கு இல்லையா, மறுநாடன் மலையாளிகள் சங்கம்னு ஒன்று இருக்கு. கேரளா தான் அதிகமான மைக்ரேஷனை சந்திச்ச நாடு கேரளா. இங்க ஒரு சின்ன ஊரு ஜெர்மனுக்கு பக்கத்துல ஒரு தீவு இருக்குன்றானுங்க. அந்த தீவுல முழுக்க இப்போ போறது வந்து மலையாளிஸ் தான் போறான். அந்த ஊருக்கு தான் போயிட்டு இருக்கான். கேரளால கிராஜுவேட் ஆகுறான், கேரளால இது ஆகுறான், நேரா அங்கதான் போறான். கேரளால ஒவ்வொரு வீட்லயும் கேட்டீங்கன்னா ஜெர்மன்ல இருக்கான், பிரான்ஸ்ல இருக்கான், கனடால, ஒவ்வொரு வீட்லயும். ஒரு காலத்துல துபாயில இருந்தாங்க அவங்க.
கல்ஃப்
கல்ஃப் கல்ஃப் நியூஸே ஒன்று வரும். இன்னைக்கும் கேரளா டிவிகளில் கல்ஃப் நியூஸே ஒன்று வரும். அதெல்லாம் வந்துகிட்டு இருந்தது. இதெல்லாம் மாறி இப்போ ஒவ்வொரு இதுக்கும் இருக்கு. தெலுங்கு இருக்கு, கன்னடா இருக்கு, பஞ்சாப் பஞ்சாப் பயங்கர ஸ்ட்ராங்கு. கனடாவுடைய அரசியல் தலையெழுத்தையே தீர்மானிக்கிறது பஞ்சாபிகளும் சீக்கியர்களும் தான் முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க.
முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க.
ஈழத்தமிழர்கள் உலகம் ஃபுல்லா முழுக்க பங்கு வகிக்கிறாங்க. ஸோ இந்த அயலகத்துல தமிழர்கள், திமுகவுக்கு ஒரு அயலக அணி.
முக்கியமா ஒரு ஆளை மறந்துட்டீங்க, ஆர்எஸ்எஸ் சர்வதேச அமைப்புகள்.
ஆமா, ஆர்எஸ்எஸ்க்கு சர்வதேச அமைப்பு இருக்கு. அப்போ அது வந்து பெரியாருக்கு எதிரான கருத்தை தானே பேசும், ரைட்டா? ஆர்எஸ்எஸ் உடைய சர்வதேச அமைப்பு மிக பெரிது, மிக மிக பெரியது, ரைட்டா? அவங்களுக்கு வர்ணாசிரமத்தை இந்தியாவில் கொண்டு வரணுன்றதுக்கான அமைப்பு தான் அது. இந்துத்துவம்ன்றது வர்ணாசிரமம் தானே, அதை வந்து இந்தியாவில் கொண்டு வரணுன்ற ஒரு அமைப்பு அவங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்படி அந்த அயலக அணிலாம் தீவிரவாத அணி இல்லையா? கலிஸ்தான்ற ஒரு விஷயத்த தூக்கி பிடிச்சிட்டு நிற்கிறான் கனடால. ஒரு தலைவரை வந்து கொல்றாங்க, அது இந்தியா தான் கொன்னுச்சுன்னு கனடாவுடைய பிரதமர் குற்றச்சாட்டு வைக்கிறார். இந்தியா தான் அந்த கலிஸ் ப்ரோ கலிஸ்தான் தீவிரவாத தலைவரை கொன்னதா வைக்கிறாங்க. அந்த மாதிரி மூமெண்ட் எதுவும் இல்லையே இங்க. நாங்க எங்கேயாவது இந்தியா விட்டு பிரியணும்னு சொன்னோமா? எங்களை எப்படி நீங்க தீவிரவாதின்ற? ஒரு முதல்வர் அங்க போறானா, அங்க தீவிரவாத அணிகள் இருக்குதான், இந்தியாவுடைய நன்மதிப்பை கெடுத்துருவாங்களாம். என்னயா பிதற்றல் இது? ஸோ இதுக்கான விஷயங்களே அங்கே இல்லை.
தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் முன்னாடியே போய் இதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறார். அவருடைய பங்கு அப்படின்றது இதுல எந்த, அவருடைய இன்வால்மெண்ட் அப்படின்றது எவ்வளவு முக்கியம்?
டிஆர்பி ராஜா வந்து ரொம்ப ப்ரோஆக்டிவாக பண்ணுறாரு. அவர் ஐடி விங்லேயும் சரி இங்கேயும் ப்ரோஆக்டிவாக தான் பண்ணிட்டு இருக்காரு. எதையாவது சாதிக்கணுன்ற ஒரு வெறி வந்து அவருக்கு இருக்குது. டிஆர்பி ராஜா தொழில்துறை அமைச்சராக அவருக்கு கொடுத்த உடனே அவர் அந்த முதலீட்டாளர்கள் மாநாடுக்குள்ளே வந்தார். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ டி அவர் வந்து இந்த சுந்தர் பிச்சை அப்பாயின்மெண்ட் கொஞ்சம் ஹேங் ஓவர் ஆச்சு, டிலே ஆச்சு.
அவர் முன்கூட்டியே போய் உக்காந்து அதெல்லாம் பேசி ரெடி பண்ணி அது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மீட்டு வந்து இந்த டூர் ப்ரோக்ராம் வந்து கொண்டக்ட் ஆகிட்டு முழுக்க முழுக்க அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னா டிஆர்பி ராஜா இது பண்ணுறாரு. ஸோ இதில் வந்து அவர் போகிறதுக்கு முன்னாடி வந்து எப்படி தமிழ்நாடு அமைச்சரவை இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து
அதுதான் அடுத்த ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ அவர் அமெரிக்காவுக்கு போறார் அப்படின்னு அந்த தகவல் வெளியானது தொடங்கி பல்வேறு தகவல்கள், உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள், இவர் தான் வந்து துணை முதலமைச்சராக போறாரு, இந்த அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட போகுது, இந்த அமைச்சர் வந்து வெளியேற்றப்பட போறாரு, இவர் புதிய அமைச்சராக போறாருன்ற மாதிரி பல தகவல்கள் பரவிட்டு இருந்தது. இன்னைக்கு எதுவுமே நடக்கல, அதுல எதுவுமே நடக்கல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்துச்சா? ஏன் அதை கைவிட்டாங்க?
ஏர்போர்ட்ல ப்ரெஸ் வந்து ஸ்டாலினை கேட்கும்போது மாற்றம் ஒன்றே மாறாதது, சேஞ்ச் is inevitable அப்படின்னு, மாற்றம் ஒன்றே மாறாதது, வெயிட் அண்ட் சி அப்படின்ட்டு. ஸோ அவங்களுடைய விஷயம் என்னன்னா அமைச்சரவை மாற்றணும். அமைச்சரவையில் வந்து ரெண்டு மூணு பேர் வந்து உள்ளே வருவதற்கான பாசிபிலிட்டி ஒன்று இருந்தது. ஒன்று கோவிச்செழியன், அதுக்கப்புறம் வந்து பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், ஆவடி நாசர், வெளியேற்றப்பட்ட அமைச்சர் மறுபடியும் இன்டேக்குக்கான ஒரு விஷயம்.
வெளியேற்றப்பட்ட அமைச்சர்
அது இல்லாமல் துணை முதல்வர் பதவியே வந்து ரெண்டாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி, ஒன்று வந்து உதயநிதிக்கு, இன்னொன்று வந்து துரைமுருகனுக்கு அப்படின்ற மாதிரி. துரைமுருகன் கிட்ட இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைக்குரிய மணல் விஷயம் இருக்கு இல்லையா, அது பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பேரை கொண்டு வந்திருக்கு. அதை மாற்றி வேற கண்ணப்பனுக்கு கொடுக்கணும் மணலை அப்படின்ற மாதிரி ஒரு ஏமு இந்த திட்டங்கள்லாம் இருந்தது. பட் ஆனால் அவங்க வெயிட் பண்ணது யாருன்னா செந்தில் பாலாஜியுடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணாங்க, செ பெயிலுக்காக.
பெயிலுக்காக
இப்போது நேற்று கவிதாக்கு பெயில் கொடுத்துட்டாங்க, மணிஷ் சிசோடியாவுக்கு பெயில் கொடுத்துட்டாங்க, கவிதா பெயில் வந்துச்சு. அடுத்தது யார் இருக்கா? அரவிந்த் கெஜ்ரிவாலும் செந்தில் பாலாஜியும் தான் இருக்காங்க. ஹேமந்த் சோரன் ஏற்கனவே வந்துட்டார். ஸோ இந்த ரெண்டு பேர் தான் இப்போ பொலிட்டிக்கல் விக்டிமாக போன ஆட்சியில், போன நரேந்திர மோடியுடைய காட்டாட்சியில் பாதிக்கப்பட்டவங்க இன்னும் ரெண்டு பேர் தான் வெளியில் இருக்காங்க. அது இல்லாமல் யூஏபிஏல நிறைய பேர், நம்ம தோழர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதுதான் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. ஸோ இதில் செந்தில் பாலாஜியுடைய பெயிலுக்கான பாசிபிலிட்டி வந்து ரொம்ப ஹையாக வந்திருந்தது. அது வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. இப்போ senthil balaji வந்தார்னா, senthil balaji சிறையில் இருந்தபடியே முழுக்க முழுக்க பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சு அதுல வெற்றி பெற வச்சிருக்கார்.
மேற்கு மண்டலத்துல
மேற்கு மண்டலத்தில் சிறையில் இருந்தபடியே Annamalai யை தோக்கடிச்சு, அந்த கொங்கு மண்டலம் முழுக்க தோக்கடிச்சு, இப்போ வந்து அங்க ஒரு மிகப்பெரிய பாசன திட்டத்தை வந்து உடனடியாக அங்க நிறைவேற்றி, இவ்வளவும் ஒர்க் பண்றது யாரு? senthil balaji.
சிறையில் இருந்தபடியே எந்த பிரச்சனையும் இல்லாம சிறையில போயிட்டு senthil balaji கிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, நீங்க பாட்டுன்னு BJP க்கு வந்துருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ யார் போய் சொல்றதுன்னா senthil balaji க்கு நெருக்கமான bus owners, Karur bus owners போய் சொல்றாங்க. இவங்க போனதும் வந்து திமுக தலைமைக்கு தெரியும், இவங்க சொன்னது என்பதும் திமுக தலைமைக்கு தெரியும். ஆனா senthil balaji அதுக்கெல்லாம் விட்டே கொடுக்கல, திமுக தான் அப்படின்றதுல உறுதியா நின்று அவர் வர்றாரு. அப்போ இந்த senthil balaji வர்றதுக்காக உதயநிதியுடைய ப்ரமோஷனையும் துணை முதல்வர் அப்படின்ற ப்ரமோஷனையும் தள்ளி வைக்கிறார் ஸ்டாலின். அதுக்கு நடுவுல ஒரு துரைமுருகனுக்கும் ரஜினிகாந்துக்கும் இடையில ஒரு வார் நடந்து அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி வைரமுத்துவை வச்சு விட்டு எழுதி கொடுத்து நகைச்சுவை பகைச்சுவை ஆக்காதீர்கள் அப்படின்றத எழுதி கொடுத்து, ஒரு விழாவில் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க, எழுதி கொடுத்து அதெல்லாம் அதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி ரொம்ப டென்ஷன். சிஎம்க்கு வந்து நீங்கள் கொஞ்சம் நஞ்ச டென்ஷன்லாம் இல்லை. Annamalai க்கு திமுகலேருந்து காசு போகுதுன்னா சிஎம் அன்னைக்கு நைட்டு தூங்கி இருப்பாரா? அவருக்கு தூங்காத இரவுதான் அது. அதே மாதிரி இந்த விஷயங்கள் ரஜினிகாந்த் வந்து ஏதோ ஒன்று நகைச்சுவையாக அவர் பேச போக, துரைமுருகனை இழுத்து வச்சு பேச போக, அதை வந்து சாக கிடக்கிறவன்லாம் நடிகனா இருக்கான். துரை துரைமுருகனுக்கு ரஜினியை விட பதினஞ்சு வயசு அதிகம், சாக கிடக்கிறவன்லாம் பேசுறான்னு. துரைமுருகனுடைய துரைமுருகனை எடுத்து வளர்த்து ஆளாக்கியவர் வந்து எம்ஜிஆர். அவர் ஐம்பது வயசுல தான் நடிகரானார். ரைட்டா? அவரை பார்த்து கிழவன் சொல்லுவாரா துரைமுருகன்? ரஜினியை பார்த்து சொல்லிட்டார். அவர் ரெண்டு கிட்னி ஆப்ரேட் பண்ணிட்டு வந்தவர். அப்போ அது எந்த அளவுக்கு ரஜினியை ஹர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க வச்சு அதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் ஃபாரினுக்குள்ள போறாரு.
போறதுக்குள்ளே இவ்வளவு பஞ்சாயத்து இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் போறாரு.
இவ்வளோ இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் போறாரு. பார்லிமெண்ட் தேர்தலில் நாற்பதுக்கு ஜீரோ வெற்றி பெற்று Annamalai யை தோக்கடிச்சு, Annamalai க்கு ஒரு சைடு திமுக சப்போர்ட்டு, ஒரு சைடு அதிமுக வேலுமணி சப்போர்ட்டு, ரெண்டு கட்சியும் ஆதரிச்ச வேட்பாளர் வந்து Annamalai. அப்போ யோசிச்சு பாருங்க, அப்போ அதை senthil balaji எப்படி முறியடிச்சிருப்பாப்புல, அவரோட ஃபீல்டு ஒர்க் எந்த அளவுக்கு கோயம்புத்தூர்ல இருந்திருக்கும். கணபதி ராஜ்குமார் வந்து senthil balaji யுடைய வேட்பாளர், அவரை வேட்பாளராக போட்டு அதுக்கப்புறம் மேயருக்கு ஒரு பிரச்சனை வந்து மேயர் பிரச்சனையை தலையிட்டு முழுக்க முழுக்க திமுகவுக்கு சிறைக்குள்ள இருந்தே ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கக்கூடிய senthil balaji யை அமைச்சரவையில கொண்டு வந்த அப்புறம் தான் அமைச்சரவை மாற்றம்.
ஓ, அதற்காக தான் காத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன, senthil balaji க்கு பிணை கிடைச்சிரும், ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாடு போறதுக்கு முன்னாடியே கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு சமயத்துல எதிர்பார்த்த போது அது நடக்காம போனது. அப்போ அதனுடைய பின்னணியில இன்னைக்கு பாஜக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் senthil balaji க்கு ஒவ்வொரு முறை பெயில் வரும்போது நீங்கள் Annamalai யை பார்த்தீங்கன்னா அந்த ஆள் டெல்லியில் இருப்பான், கம்ப்ளீட்டாக டெல்லியில் இருப்பான். senthil balaji யோட அரெஸ்டில் தான் எடப்பாடியும் Annamalai யும் ஒன்றா இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க, நகமும் சதையுமா இருந்தாங்க. ஒருத்தர் வாய்க்கு கூவுறவர் இருக்கார்ல, அவரை வச்சு பிளான் பண்ணி தான் senthil balaji யோடைய அரெஸ்டை ட்ராப் பண்ணுறாங்க. காசுக்கு கூவுறவர் ஒருத்தரை வச்சு பிளான் பண்ணி அவர் கூவுவார், இவங்க ந நடக்கும் மேலே அப்படின்ற மாதிரி தான் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு. அவர் என்ஃபோர்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவார், என்ஃபோர்ஸ்மெண்ட் வரும். அவர் சொன்னதெல்லாம் நடக்கிற மாதிரி ஒரு செட்டப். ஆனால் அது செட்டப்புக்கு பின்னாடி இருக்கிறது Annamalai யும் எடப்பாடியும் முழுக்க முழுக்க அது அவங்களுடைய செட்டப் தான். இப்போ அந்த செட்டப் வந்து உடஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு கொங்கு மண்டலத்தில் யாருன்னு. ஆனால் அதுக்கு உண்மையான காரணம் என்ன? senthil balaji வர்றது தான். senthil balaji வெளியில வர்றாருல, முடிஞ்சு போச்சுல இவங்க சாப்டரு.
மும்முனை போட்டியாவது எடப்பாடியா, senthil balaji யா, Annamalai யா?
அந்த மாதிரி மும்முனை போட்டி வச்சதுல உள்ளாட்சி தேர்தல்னாலும் ஜெயிச்சது யாரு? senthil balaji. தொண்ணூத்தாறு கவுன்சிலர், நூறு கவுன்சிலர் கோயம்புத்தூர்ல தொண்ணூத்தாறு கவுன்சிலர் வந்து senthil balaji திமுகவுக்கு. பாராளுமன்ற தேர்தல்னாலும் யாரு? senthil balaji, இவங்க கிடையாது. ஸோ senthil balaji யோட வருகை தான் இவரு தூண்டி விடுது. எடப்பாடியை காலி பண்றது, சசிகலாவை தூண்டுறது, தினகரனை தூண்டுறது, ரைட்டா, ஓபிஎஸ்ஸை தூண்டுறது, கட்சிக்குள்ள குழப்பம் உருவாக்குறது, எல்லா வேலையும் Annamalai பண்ணும்போது எடப்பாடி கவு கடுப்பாயி அவர் கத்துறாரு. அவர் கத்துனவொடனே இவரு பயங்கரமா இவர் கத்துறாரு. இப்போ இவரும் ஃபாரின் போயிருக்காரு. இந்த ஃபாரின் போனதுல ஒரு ஒத்துமை என்னன்னா, ரெண்டு பேரும் எமிரேட்ஸ் ஃப்ளைட்ல போறாங்க. ரெண்டு பேரும் அபுதாபி போயிட்டு அங்கேருந்து தான் மாறுறாங்க ரெண்டு பேரும். யாரு? ஸ்டாலினும் எமிரேட்ஸ் ஃப்ளைட் தான். இவர் வந்து சென்னை அபுதாபி பர்மிங்ஹாம், இவர் சென்னை அபுதாபி சான் பிரான்சிஸ்கோ. இவர் தான் எமிரேட்ஸ் ஃப்ளைட் தான் போகிறாங்க ரெண்டு பேரும். இப்படி இவர் ஃபாரினுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு குழப்பத்தை உருவாக்கி, நான் தாண்டா இது திமுக அதிமுகவும் இல்லாத ஒரு இடத்த நான் உருவாக்குவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கிளிக்கை ஒன்று பண்ணி ஒரு விவாதத்தை உருவாக்கிட்டு அண்ணன் போகிறார். ஸோ இந்த ரெண்டு விசிட்டுக்குமான வித்தியாசம் என்பது அதுதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் இல்லாதப்ப யார் அப்படின்றத வந்து அமைச்சரவையே தீர்மானிச்சிருச்சு. அமைச்சரவையே ஒருலையே ஒரு ரெசல்யூஷன். ஸ்டாலின் இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் ஸ்டாலின் வந்து Udhayanidhi is the incharge chief minister.
O
Chief minister incharge, இது ரெசல்யூஷன் கவர்மெண்ட். உதயநிதி பாருங்க, நேற்று நூற்றம்பது பஸ்ஸுக்கு ஃபிளாக் ஆஃப் பண்றாரு. ஸ்டாலின் தான் இருந்தால் அவர் பண்ணுவார். இப்போ ஸ்டாலினோட அந்த மாதிரி டியூட்டி எல்லாத்தையுமே உதயநிதி கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க அழகாக ஃபாரின் போய்.
ஸோ அப்போ அவர் முதலமைச்சர் திரும்பின உடனே senthil balaji பிணையில் வெளியே வந்த உடனே அமைச்சரவை மாற்றம்.
அமைச்சரவை மாற்றம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனால் அதில் இந்த முறை துரைமுருகன் வருவாரா இல்லைன்றது அவர் ரஜினி விஷயத்தில் நடந்துக்கிட்டதுல ஸ்டாலின் வந்து கடுமையான கோபம். அதில் நம்ம விருந்தினராக வந்த ஒருத்தரை வந்து நீ இந்த அளவுக்கு பேசுவியா, அதுவும் சாக கிடக்கிறான்னு பேசுறதுலாம் அது வந்து ரெண்டு கிட்னியும் ஆப்ரேட் பண்ணிட்டு வந்த ஒரு ஆளை அப்படி பேசுறது வந்து யாராலையுமே மனித நாகரிகமே இல்லை.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.